குடியாத்தம் அருகே விவசாய கிணற்றில் தவறி விழுந்த பசு மாட்டினை ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த டி பி பாளையம் கிராமத்தில் ஆனந்தன் என்பவர் விவசாயம் செய்து வருகிறார். மேலும் இவர் சுமார் ஐந்து மாடுகளை வைத்து பால் வியாபாரமும் செய்து வருகிறார். இந்நிலையில் ஆனந்தனுக்கு சொந்தமான பசுமாடு விவசாய நிலத்தில் மேய்ச்சலின் போது விவசாய கிணற்றில் தவறி விழுந்தது. கிணற்றில் பசுமாடு அலறல் சத்தம் கேட்டு ஆனந்தன் வந்து பார்த்தபோது பசுமாடு கிணற்றில் உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அக்கம் பக்கத்தினரை அழைத்து பசுமாட்டை மீட்க முயற்சி செய்தபோது மீட்க முடியாமல் குடியாத்தம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கிணற்றில் இறங்கி கயிறு கட்டி பொதுமக்கள் உதவியுடன் டிராக்டர் மூலம் சுமார் ஒரு மணி நேரம் போராடி பசுமாட்டினை உயிருடன் மீட்டனர். பசுமாட்டை உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினரை கிராம மக்கள் வெகுவாக பாராட்டினர்.